தாவீதுக்கு அருளின மாகிருபை தாசராம் எமக்குமே தந்திட்டாரே. தாவீதுக்கு அருளின மாகிருபை தாசராம் எமக்குமே தந்திட்டாரே. எலிசாவை போல் இரு மடங்கு, எலிசாவை போல் இரு மடங்கு வல்லமையால் நம்மை அபிஷேகித்தார். தூய தேவனை துதித்திடுவோம். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா 55ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனம் அதுதான். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நான் உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். ரெண்டு விதமான காரியத்தை இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார். நிச்சயமான கிருபை, நித்திய உடன்படிக்கை. இது தாவீதுக்கு கொடுத்தாராம். அதே ஆசீர்வாதத்தை நமக்கும் கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அவருக்கு கொடுத்த அதே கிருபைகளை நாமும் பெற்றுக்கொள்ள நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ளுவோம். நிச்சயமாகவே அவர் நமக்காக யுத்தம் செய்து காரியங்களை நடத்துவார். ஆமென்.